முதல்ல தென்னிந்திய பத்திரிகையாளர் யூனியன் சார்ந்த சகோதர சகோதரிகள் பொங்கல் விழா கொண்டாடுகிறார்கள் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பத்திரிகை சகோதரர்கள் இன்னும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் அவர்களுக்கு என்று பல திட்டங்களை அரசு கொண்டு வர வேண்டும் இன்னும் என்னென்றால் புதுவையில் அவர்களுக்கு முதல் முதலில் முன்களப் பணியாளர்களாக அவர்களை அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு தடுப்பூசிக்கு ஏற்பாடு செய்தவள் நான் அதனால் பத்திரிகை சகோதரர்கள் எல்லோரையும் போல மழை வெள்ளம் பார்க்காமல் மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் அவர்கள் பணியாற்றுகிறார்கள் அதனால் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது இந்த சமூகத்தின் கடமையாக இருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அரசியல் ஆமா இப்போ நான் சொல்பவன் அல்ல செய்பவன் என்று மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் சொன்ன சொல் எல்லாமே காப்பாற்றப்பட்டதா என்றால் இல்லை எங்கே அந்த செயல் என்று கேட்கும் அளவிற்கு தான் இன்று இருக்கிறது என்பதைத்தான் நான் பதிவு செய்திருந்தேன் உதாரணத்திற்கு பொங்கல் பரிசு அனைத்து குடும்பங்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் ஆக அது சொல்லாக இருந்தது செயலாக மாறவில்லை அதே போல ஒவ்வொரு மாதமும் மீட்டர் கட்டணம் கணக்கெடுக்கப்படும் என்று சொன்னது சொல்லாகவே இருக்கிறது செயலாக மாறவில்லை வேங்கை வயல் தீர்ப்பு சொல்லாகவே இருக்கிறது செயலாக மாறவில்லை நீட்டை ஒழிப்போம் என்று சொன்னது சொல்லாகவே இருக்கிறது செயலாக மாறவில்லை ஆக இப்படி எல்லாமே சொல்லாக இருக்கிறதே பின்பு எப்படி செயல் வீரர் என்று நீங்கள் உங்களை சொல்லிக் கொள்கிறீர்கள் என்று நான் கேள்வி கேட்டிருந்தேன் இது தமிழக மக்களின் கேள்வியாகவும் இருக்கிறது அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்த ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது அனைத்து முக்கிய கட்சிகளும் ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது இது தேர்தலை புறக்கணிப்பு என்று சொல்வதை விட திமுக புறக்கணிப்பு என்று தான் நான் சொல்வேன் ஏனென்றால் நாங்கள் எல்லாம் போட்டி போடக்கூட தகுதியற்ற கட்சியாக இன்றைய ஆளும் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது என்பதுதான் எங்களது கருத்து நீங்கள் நம்பிக்கை இருந்தால் வாங்க நாமளும் போட்டி போடுவோம் அப்படின்னு வரணும் அதான் ஜனநாயகம் தனியாக நில்லுங்க நாங்க யாரும் போட்டி போட வரமாட்டோம் என்று சொல்வது ஜனநாயகம் இல்லை அதனால் புறக்கணிக்கப்படுவது தேர்தல் இல்லை புறக்கணிக்கப்படுவது திமுக என்பதை நான் பதிவு செய்கிறேன் ஆமா புறக்கணிச்சு சாயந்தரம் புறக்கணிக்கிறோம் என்று அறிவிப்பு கொடுத்து விட்டார்கள் மாநில அரசால இது செய்ய முடியாது துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்கிறார் மாநில அரசால் இது செய்ய முடியாது என்று நான் கேட்கிறேன் செய்ய முடியாதுன்னு இன்னைக்கு தெரியாது முதல்ல தெரியும் அப்படி என்றால் முதலமைச்சர் முதல் கையெழுத்து நீட்டை நீக்குவோம் என்று ஏன் சொன்னார்கள் உதயநிதி நாங்க ஒரு லட்சம் ஒரு கோடி கையெழுத்து வாங்கி இது நீதிமன்றத்தின் தீர்ப்பு திருமாவளவன் இது மத்திய அரசு கையில் இருக்கிறது என்று சொல்வது கூட தப்புதான் தீர்ப்பு அக்கா நளினி சிதம்பரத்தில் கேட்டா இன்னும் விவரமா தெரியும் அதனால செய்ய முடியாததை செய்வோம் என்று பொய்யுரை உரைத்து மக்களை நம்ப வைத்தது எவ்வளவு பெரிய அவநம்பிக்கை நம்பிக்கை துரோகம் என்பதை நாம் எடுத்து சொல்லியே ஆக வேண்டும் என்பது எனது கருத்து தமிழகத்தில் மட்டும் ஏன் ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள் என்பதுதான் ஏன் பொய் சொன்னீர்கள் என்பதுதான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை அது மட்டும் இல்ல மருத்துவர் என்ற முறையில சொல்ற சாமானிய மக்கள் கூட அவர்கள் பயிற்சி பெறுவென்று கூட கிடையாது நான் தமிழக அரசு உடனே தடுக்க வேண்டும் என்றால் பயிற்சி நிறுவனங்களை நீங்க தடுங்க மக்கள் தானாகவே படித்து நீட்டில் பல குழந்தைகள் தேர்வு பெற்று இருக்கிறார்கள் என்பது எனது கருத்து அவர்களை என்னால் அறிமுகம் கூட செய்ய முடியும் அதனால சாமானியர்களுக்கான ஒரு திட்டத்தை வேண்டாம் என்று சொல்வது திமுகவின் பழக்கமாக இருக்கிறது என்பது எனது கருத்து எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும் ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும் நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன் ஆக இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி என்று பார்க்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியின் கருத்தியலுக்கு வெற்றி என்று பார்க்கிறேன் உதாரணத்திற்கு நான் அடிக்கடி கூட்டத்தில் சொல்வது ஒன்று இது அண்ணா வளர்த்த தமிழ் அல்ல ஆண்டாள் வளர்த்த தமிழ் இது பெரியார் வளர்த்த பெரியாழ்வார் வளர்த்த தமிழ் என்று நான் சொல்வது என்று நாங்கள் பெரிய புராணம் படிக்கும்போது உங்களுக்கு பிடிக்கவில்லை பெரியார் புராணம் படிக்கும் போது பிடிக்கிறதா என்று நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தொடராக அவர் தொடர்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் ஆக எங்கள் கருத்தியலை இன்று அவர் ஏற்றிருக்கிறார் என்பதுதான் அதாவது ஆதரவு ஆதரவு கருத்துக்கள் எங்களது கருத்தியலின் ஆதரவு தான் எல்லா பாஜக ஒன்று சொன்னாலே உன்னை பி டீம் சி டீம் ஜெட்டல் டீம் வரைக்கும் போயிடுவீங்க ஆக திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு யாராவது ஆதரவாக பேசினா அவங்க கூட்டணி பலம் ஆனால் பாஜகவுக்கு யாராவது ஆதரவு பேசினா உன்னை பி டீம் சி டீம் இ டீம் இல்லை ஒரு டீம் அவ்வளோ அது நல்ல டீமா இருக்கணும் அந்த டீம் கருத்துக்கள் எங்களது கருத்தீம் டீம்னு சொல்கிறதோட எங்க தீமை அண்ணன் சீமான் எடுத்திருக்கிறாராக

இதற்கு பதில் சொல்லவில்லை என்றால் இந்த ஆட்சியாளர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பது எனது கருத்து